ம்
இந்த வேனை வந்து நாங்கள் வீடா மாற்ற போறோம். இதுல ஒரு பெட் ஒன்று வர போகுது, இதுல ஒரு சோஃபா ஒன்று வர போகுது.
ம் ம்.
இடங்கானாம விட்டுட்டு போறேன்.
இல்ல இல்ல இடங்கானா இல்ல, கல்யாணம் கட்டினாங்களே இந்த ட்ரிப்ல சேர்க்கவே மாட்டோம்.
அப்ப கல்யாணம் கட்டி டிவோர்ஸ் ஆனாங்களே.
கதை வேற மாதிரி போகுது.
ப்ரோ
நீங்க நான் ஆசைக்கு நான் ரெடியா?
ரெடியா?
ஒன்னும் சப்போர்ட் இல்லை. போ வாங்க.
இறங்குடா, உள்ள வாடா.
நான் கதிரை சேர்ந்து போவோம்.
ஏய் ஏய் ஏய், பக்கத்துல லொரிடாப்பா.
வா வா வா, பயப்படாத.
ஐயோ ஐயோ,
என்னய்யா நடுவால வாரப்பா.
அக்கா சாரி சாரி, அக்கா ஓடிருங்க.
போப்பா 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 போ. நீங்க இன்றைக்கு மறுபடியும் போயிடலாம். அது கையோட வந்தது. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். நண்பர் ஜெசி வந்து வவுனியாவில இருந்து வந்திருக்கிறார். போன காணொலியில அதான் சொல்றேன், போன காணொலி பார்க்காதாக்கள் இந்த காணொலி பார்த்தா சரி.
போன வீடியோல அதானே சொன்னீங்க. ஆ ஆ சரி சரி, மன்னிச்சு கொள்ளுங்க.
இப்போ வந்து போன காணொலியில எங்களோட Van என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்துருப்பீங்க.
ம்.
Van எடுத்துக்கிறோம் புதுசாக. அதோட என்ன செய்ய போறோம்னா வந்து வீடு கட்ட போறோம்.
ஆ
என்னடா அவன் Van எடுத்துக்கிறான் வீடு கட்ட போறான்னு சொல்லிக்க என்ன, அதான் இந்த வேனை வந்து நாங்கள் வீடா மாற்ற போறோம்.
செங்கல் சீமெந்தெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. ம்
இது வந்து பல வருஷ கனவு, என்ன சொல்ல, படிக்கிற காலத்திலேருந்து வந்த ஒரு பல வருஷ கனவு.
ம்
அதுக்காண்டி தான் இந்த வேனை எடுத்து நாங்கள் எடுத்து வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அப்போ இந்த வேனை வந்து ஃபுல்லாக அந்த வீடா மாற்றி நாங்கள் வந்து ஒரு பயணம் கொண்டு போக போகிறோம்.
ம் ம். ஆ ஆனால் என்ன கூட்டிகிட்டு போக மாட்டேன்றாங்களே அவங்க.
சரியா? அதுக்காண்டி தான் ஃபுல்லாக பின்னால் எல்லாரும் கல்யாணம் கட்டி நாங்கள் வரணுமெண்டா மனுஷி மாரிட்ட ஒரு பத்திரம் ஒன்று எழுதி, இவர் கல்யாணம் கட்டினா சரியா, மனுஷிட்டு ஒரு பத்திரம் ஒன்று எழுதி இவரை கூட்டி கொண்டு போகலாம் இவ்வளோ காலத்துக்கு கண்டு சைன் வச்சு தந்தீங்கள்டா இவரை கூட்டி கொண்டு போவோம்.
ம். ஆ ம்
இப்போ இந்த இடம் இருக்குதானே, இதில் சீட் அவ்வளோத்தையும் விளக்கிட்டோம். இதுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு இதில் ஒரு சிங் கொண்டு வர போகுது, இதில் ஒரு பெட் ஒன்று வர போகுது, இதில் ஒரு சோஃபா ஒன்று வர போகுது.
ம் ம் ம். சொல்ல ஈஸியாக இருக்கு.
சொல்ல ஈஸியாக இருக்கு. அதெல்லாத்தையும் செய்து இந்த வேனுக்குள்ள தான் நான் எங்களோட வாழ்க்கையை வந்து நடத்த போகிறோம், கொண்டு போக போகிறோம்.
ஆ ஆ.
எவ்வளோ காலத்துக்கு என்னன்னு
அப்போ சீதனம் கொடுக்கலாமா? சீதனம் கொடுக்கலாமா? வீடு தானே இது.
அது சரி, சீக்கிரம் கொடுக்கலாம். அதோட இப்படி ஒரு பிளான் வந்த பிறகு வந்து எங்கே செய்யலாம்னு கேட்க வந்து கணக்கு பேர் சொன்ன விஷயம் வந்து கொழும்புல தான் செய்யலாம்னு சொன்னவ.
ஆ
நான் சொன்ன விஷயம் வந்து நான் கொழும்புக்கு போக மாட்டேன், அதை விட எங்கள்கிட்ட கணக்க திறமையான நபர்கள் இருக்கணும், அவையில வச்சு செய்வோம் செய்வோம் என்று சொன்னாங்க.
ஆ. அதுவும் யாழ்ப்பாணத்திலே இருக்கணும். ம்.
யாழ்ப்பாணத்தில் எங்கிட்ட இருக்கிற ஆட்களை வச்சு கட்டாயம் செய்வோம்னு சொன்னாங்க.
ஆ.
அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு ஒரு அன்னை ஒன்று வந்து தெரிவாக இருக்கிறார். இவர் தான் அந்த திறமையான நபர், இவர் தான் எங்களுக்கு இதை வந்து வீடா செய்தர போறாரு.
ம்.
என்னன்னா உங்களோட இதுக்குள்ளேயே ஒருக்கா வந்து டப்புன்னு செய்துட்டு போவார். மிச்ச வேலையெல்லாம் நீங்கள் தொடங்கி செய்வோம்.
ம். ஓகே. ஓகே.
குறிப்பிட்ட நேரத்துக்கு அதுக்குள்ள இது சென்டலுக்கு போட்டு நாங்கள் அது இன்னும் வேலை முடியலை, இப்படி இப்படி தான்.
இழுத்து அடிக்குது. சரி, இப்போ அண்ணோட போய் வந்து கீழே ஒரு சாமான் ஒன்று வந்து வாங்கணும். ஏற்கனவே வந்து ஆர்டர் பண்ணிட்டோம், கொஞ்சம் பலகையில் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். கீழே இந்த இது மட்டும் என்ன வந்து சட்டர் போட் மட்டும் வேண்டணும். சட்டர் போட்டை வேண்டிட்டு அப்படியே அண்ணாட்டே வந்து வேனை கையளிக்க போகிறோம். என்ன ஜெசி? ஜெசி இது என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
இதை பற்றி நல்ல ஒரு ஐடியா.
ஜெசி தொடங்குறதுக்கு முன்னமே சொல்லிட்டு எனக்கு ஒரு கதவு வேணும், எனக்கு ஒரு கதிரை வேண்டு வேணும்,
நான் பாயும் இதுவும் கொண்டு வரேன், எனக்கு ஒரு இடம் தந்தா காணும் அப்படி ஒன்று சொன்னான்.
காடு வெட்டுறேன். அண்ணா நீங்கள் உங்களோட கையில் தான் எல்லாம் இருக்கா? முடிஞ்ச அப்புறம் அது வேறு லெவலில் வரும், அது தெரியும். உங்களை அவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறோம் நாங்கள். ஆனால் எங்கட அந்த சொன்ன நேரம் இருக்குல்ல, அதுக்கிடையில முடிச்சு தரோம். முக்கியமான ஒரு அலுவல் காட்சி கொண்டு கேட்க இங்கால ஆள் வந்துட்டேன்.
மைக் அண்ணாண்ட
அங்க வச்சுட்டு போறேன்.
நீங்களும் இன்றைக்கு தானேடா வந்து வேனை பார்க்குறீங்க.
அண்டைக்கு எதிராக வந்து பார்த்தேன், வயர்ல வரத்துக்கு வந்துச்சு.
இப்போ மறந்து தான் கிடாக்கு, அவ்வளோ பூட்டல. சரி, எங்களோட திட்டத்தை இன்றைக்கு வெளியிட்டுட்டோம், என்ன செய்ய போகிறோம் சொல்லிட்டான்.
ஆ சொல்லிட்டீங்களா? உண்மையா?
ஓ சரி, இப்போ சொல்லு, என்ன சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
அது சாத்தியமா? நீங்க யாரோட போறீங்கன்னு தான் அது ஒரு பிரச்சனை. இப்ப எனக்கு
அதை பாத்தீங்களா, இந்த கல்யாணம் கட்டினாக்கள் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வர.
இல்ல இல்ல, அதுக்கு நாங்க அதுக்கு ஒண்ணும் கேட்கல.
வண்ணத்துல கேட்கிறாங்க.
ஆமா, ஆரோட?
நீங்க யாரோட போறேன்னு சொன்னீங்களா? அதுக்கான நான் அங்க அங்க
இல்ல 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 இல்ல, அது நண்பர்களோட தான் போக போறோம். சரியா, இவையிலும் வரப்போறோம்னு சொல்லி இருக்கிறான்.
அதான் எங்களை கூட்டின்னு போக மாட்டேன், இடம் காணாம விட்டுட்டு போறேன்.
இல்ல இல்ல, இடங்கானா இல்ல, கல்யாணம் கட்டினாங்களே இந்த ட்ரிப்ல சேர்க்கவே மாட்டேன்.
அப்ப கல்யாணம் கட்டி டிவோர்ஸ் ஆனாங்களே,
அது கதை வேற மாதிரி போகுது.
ப்ரோ, இது இத போட்டா ஆனா போடுவேன்டா.
இதோட சரி. சரி, உங்களுக்கு இப்ப கல்யாணம் அந்த அந்த அறிவித்தல் இன்னும் சொல்லலையே.
அதான் சொன்னார், டிவோர்ஸ் ஆயிட்டு தானே திருப்பி அனுப்ப.
அந்த அறிவித்தல் இன்னும்
எந்த அறிவு அதான்டா, ஒன்றுமே இல்லாத நாங்க நாடு நாடா போக போறோம். சரி, இன்றைக்கு வந்துட்டு வேலை விடுறையில வேலை ஏற்றி கொண்டு வேன்ல ஒரு ரவுண்ட் ஒன்று போக போறோம். அதோட ஜெசி ப்ரோ இதை ஓடி பார்க்க போறோம். ஏறு ஏறு ஏறு.
நானும் ஓடி பார்க்க போறேன் இன்றைக்கு.
நான் சொல்றேன் வானத்துக்கு ஏதாவது ஆனா நான் பொறுப்பு இல்லை, நான் ஓட இல்லை, வேற சொல்லி ஓடுறேன்.
நான் ரெண்டு பைக் அங்க நிக்குது, என்ன மாதிரி போமா?
உங்களை என்ன நேத்த போற தெரியுமா? சீட் இல்ல, எல்லாரையும் வெள்ளவே
சம்மானம் கட்டிடு, சம்மானம் கட்டி தான் இருக்கணுமே.
உள்ள போய் சப்பாடி ஓடி கட்டு.
ரெண்டு கதிரை எடுங்க, கதிரை எடுத்து உங்களுக்கு. பாய் பாய் இருக்கு, பாய் இருக்கா? படுத்துக்கொண்டு போவேன். வாங்க வாங்க வா.
பைக்கை உள்ளுக்குள்ள விடு.
அப்படியே சம்பவம் மட்டும் இருக்கா? அப்ப
சம்பவம் ஒன்று இருக்கு.
வரைக்குள்ள நடந்துதான் வருவோம்.
போய்க்க மட்டும்தான் கூட்டி கொண்டு போவோம். இங்க இந்த மாதிரி கதிரையில எல்லாம் இருக்கு. இனி சீட்டெல்லாம் கலட்டிட்டு இப்படி இப்படி சின்ன சின்ன சாமான எல்லாம் தூக்கி வைக்கணும். ப்ரோ இது நல்ல ஹெவியா இருக்கு ப்ரோ.
என்ன மாதிரி ஹெவியானது தெரிந்தானே சொல்லி செய்யுது. நான்
பாத்தீங்களா?
சே, இது இந்தியாவில் எடுத்துக்கிறீங்க.
இதான் இந்த டைரக்டர் யாருன்ட்டு அதானே டைரக்டர் யார்?
சரி ஒரு காலம் இல்லை. 2900 ரூபா மாத்திரம்
3100 ரூபா அடிச்சிருக்கு.
அரை விலை தர மாட்டீங்களோ?
இரு பாபு, இரு.
தர மாட்டேன்.
நான் இருந்தா
நான் நான் நீங்க அவரே இருக்கட்டும் முருங்கும்.
இல்லை, நான் தான் நான் இருக்கேல கேம்பிங் சேர்.
நான் இருக்கலாம்,
நான் இருந்தா
நீங்க இருக்கல, இருக்கலாம்.
நீங்க நீங்க நான் நான் ஆசைக்கு ஆசைக்கு நானும் இருந்துட்டு வரேன்.
சரி
ப்ரோ
வாங்க தானே.
தெரிஞ்சு போச்சு.
வெய்யல ப்ரோ.
விட்டா எதுக்கு விட்டா விட்டா இத
இல்லை இது இந்த ஹெவி என்னாச்சு தான் இருந்தனா. ஏன்டா நான் பார்த்தது எல்லாமே ஹெவி இல்லை, இது நல்ல ஹெவியா இருக்கு.
ஹெவி ஹெவி அது
நல்லா இருக்குண்ணே.
ம்
வேணா ஒரு 1000 ரூபா லாபம் வச்சு தரலாம்.
1000 லாபம் இதெல்லாம்.
1000 ரூபாய் கழிச்சு வேணா எடுப்போம் இப்போ உடனே. நல்லா வந்து என்ன
ம்
இதெல்லாம் இருந்து போக போகிறேன். எங்களுக்கு சீட் இல்லாத காரணத்தால
அது. சரி நான் இருக்கிறேன் முன்னுக்கு.
ஏறு ஏறு உள்ள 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 மூட்டை முடிச்சு பாயில போடுங்க. நீங்க முன்னுக்கு வாங்க, நீங்க முன்னுக்கு வாங்க.
ஏ வந்து பிரேக் அடிச்சா நான் கதிரோடியில போகணும் முன்னுக்கு
சரி, எங்கட முதலாவது பேசஞ்சரா சங்கர் அவர்களை இருத்தி இருக்கிறோம்.
சப்போர்ட்டுக்கு கொடுத்து. சரியா அலசனா ரெடியா?
ரெடியா?
இதால காட்டுங்க, இதால காட்டு, இதால காட்டு, இதால.
பரலோகம் பரலோகம் போட ரெடியா?
கை ரெண்டு கால் ஒன்றும் சப்போர்ட் இல்லை போ வாங்க.
மேல போறதுக்கு தயாரா?
ஏ நான் இப்ப கல்யாணம் கண்டா குடும்பஸ்தன்.
இரு இரு, ஒருத்தர் வராங்க கூட. இரு, எல்லாம் இரு.
கல்யாணம் கட்டுறவங்க எல்லாம் கொள்ள போறாரு.
அதான்
சீட் பெல்ட் எல்லாம் இல்லையோ? ஏர் பேக் எல்லாம் இருக்கும்.
ஒரு இல்லை இதுல.
கண்ணை மூடிக்கொண்டு ஓடுற கேள்விப்பட்டிருக்கியா?
ஐயோ அதான் கூட்டம் இல்லையா குதிச்சு ஓடுறதுக்கு?
என்ன சங்கர்
இதை நம்பி கேம்பிங் போக போறாங்களா?
இது என்னவா
கதவு போட்டு, கதவு போட்டு, அந்த கதவு போட்டா இது இது இதை
ரங்கி ஓடுறது விடுங்க. என்ன அதை விடுங்க. போடுங்க கொஞ்சம் போடுங்க. நான் ஐயோ
இறங்குடா, உள்ள வாடா.
நான் கதிர சேர்ந்து போ. நீங்க இதுலயே வர போறீங்க? அப்புறம் அதுல வரட்டு.
ரைட்,
அலசு நினைஞ்சே நீங்க அச்சா பிள்ளையா போய் கொண்டுங்க. நான் ஜெஸ்ஸினோட கொஞ்சம் அலுவல் இருக்கும்.
ஒருத்தரும் தப்பெல்லாம் எல்லாம் வேறு பின்னால லைசன்ஸ் வேற எடுத்துட்டேன், விட மாட்டேன்.
இல்ல உங்களை களைச்சி போயிருப்பீங்களா? ஏதாவது வேணும் ஜே களைச்சி போயிருப்பீங்கன்னா ஏதாவது வேணும் உங்களை குடிக்க ஏதாவது.
ஒன்று வேணாம், வர்றா.
அச்சம் மந்தி அது பின்னு
ஏறு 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 ஏறு, எல்லாம் வேறு. ஏறு ஏறு ஏறு, எல்லாம் ஏறு ஏறு, ஒருத்தரே விட மாட்டேன். ஏறு ஏறுங்க. அப்புறம்
ஏறுங்க ஏறுங்க, வெளியெடுங்க.
எங்க ஆளை காணல.
அவரால் தப்பிச்சு. இப்ப இந்த வாகனத்துல போறது ட்விஸ்ட், அதை விட ட்விஸ்ட் வந்து இதை நான் ஓட போறேன் இல்ல,
என்ன ஆக்சிடென்ட்
இதை வந்து ஜெசி ப்ரோ தான் ஓட போறேன். சரியா?
ஏ பொறுங்க வாரம். கதவு பக்கத்துல இருக்கீங்களா? குதிச்சு ஓடக்கூடிய
ஏசியா போடுங்கடா, ஏசியா போடுங்க.
அதான் போன வெக்கையா கிடக்கு.
இல்ல ஜன்னல் இல்லாத எந்திர, அதான் ஏசி, அதான் ஏசி. இங்க சங்கர் பாருங்க எப்படி இருக்கான்னு. ப்ரோ ஏபிசி
ஏ
என்ன கிளச்சு சும்மா போகுது.
அப்படிதான்.
ஏதோ போகுது. நாங்க
முதலாகியர் முன்னுக்கா.
மேல இப்படி எழுத்து மேல. ரைட்,
ஆ ப்ரோ ஜாலியா இருக்கு ப்ரோ, நல்ல வடிவா ஓடலாம் போல இருக்கு.
ப்ரோ ஜாலியா இருக்கு ப்ரோ.
அடுத்த நான் ஓடுறேன் போறோம்.
ஆ ரைட்,
போகுது போகுது. ரெண்டாவது
ஆ ஆ ரைட், அவ்வளோதான் வேலை,
அவ்வளவுதானே வேலை.
அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த அப்படி
அவ்வளோதான்.
இந்த ஸ்பீட்ல போங்க, எங்களை சேஃப் அதான்.
சரிங்க ப்ரோ, வெய்யுங்க.
ஏன் இப்ப கல்யாணம் கட்டீங்க?
இந்த கல்யாணம் கட்டுறவங்க பயப்படுறாங்க.
ஓ
ஜாலியா இருக்கு. கோணுங்க, கோன் இல்லையா?
கோ நெஞ்ச பாருங்க
இது என்ன ஒரு பக்கம் போகும்.
ப்ரோ. அதான் அதான் கவனம் play.
Wait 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 wait, slow down. இது தனி வேற ஒரு பக்கம் போகும்.
கோடல இல்ல, இந்த முன்னுக்கு ஒரு கார் ஒன்று நிக்குது பாருங்க.
இந்த அந்த அந்த பாருங்க, எல்லாம் சைட்ல வாங்கும் நல்லா.
எல்லாம் சைட், எல்லாம் சைட்
ஏ அலிசன் மஜே இல்ல, ஒரு பாக்ஸ் விட்ட மாட்டீங்களோ?
மேல ஒரு கோன் காட்டும்.
நான் ஏறுறேன்டா.
ப்ரோ. இந்த பிரேக் அடிச்சா ஒரு பக்கம் போகுது ப்ரோ.
ஆ
ரெண்டாவது கொண்டு
ஓ
முன்னுக்கு வார என்ன?
ப்ரோ. ஸ்டேரிங் பயங்கரமான அவதாரமா இருக்கணும் போல இருக்கு.
பண்ணா சங்கர் பண்ணா இருக்கா?
ஆ பண்ணா இருக்கு. உங்க மட்டும் தான் சிரிச்சு கொண்டு இருக்கு. எப்படா அவனை ரக்குவாங்க அந்த கடையில இருக்கு.
இப்போ இது ஸ்டேரிங் அப்படி பிடிச்சா ஸ்பீட் மீட்டர் எல்லாம் வேலை செய்யுது ப்ரோ, எல்லாம் வேலை செய்யுது.
இல்ல எல்லாம் மேல
ஆனா எனக்கு உண்மையா இந்த கியர் சிஸ்டம் வந்து விளங்கவே இல்லை. இப்போ எத்தனை போட்டுட்டேன்.
அவன் முன்னுக்கு போறா, பின்னுக்கு போறாருங்க.
அதான்
ஆ போடுங்க. Auto auto.
Right. இனி டவுனுக்குள்ள போறபடியா இனி சைட் பண்ணுவோம்.
நாங்கள் கொஞ்சம் தூரம் ஓடிட்டு தான் நல்லா இருக்கு ஓடி.
ரைட்.
இந்த ஆனைக்கோட்டை சுடரடியில அனுப்பாடுங்க.
ஒரேடியா சுடலையில இறங்க போறான் சங்கர், எஸ்ஸா போறான்.
இல்ல எப்படி பார்த்தாங்க கடைசி வரணும். அதுக்கு நான் அதுலயே இறங்கி நிக்கிறேன்.
நீ ஏன் பிடிச்சு கொண்டுறா கையெல்லாம் விடு.
விடுங்க.
டேய், இதுக்குள்ள இருக்கிற சேஃப் ஏன்னு சொல்லுவாவோ, இடிபட்டா உள்ளுக்குள்ள இருக்கிற ஆட்களுக்கு ஒண்ணு நடக்காது.
ஓ வழியில ஃபுல்லா
ஏன்னா அதான் ஃபுல்லா இருப்பு.
கியர் போடுறதுக்கு படிச்சுட்டு தான் வரணும் போல இருக்கு. நான் டிப்ளமா.
அது உங்களுக்கு அந்த கியர் போட்டுட்டு இது போட, அதான் எனக்கு இது போட்டுட்டு அது போட.
ஆனா இவ்வளவு பிளே ப்ரோ, இவ்வளவு பிளே.
ஓ பிளே பிளே இல்லை இல்லை, முக்காவாசி ரவுண்ட் பிளேல நிற்குது.
அதான் ஸ்டேரிங்கை கண்ட்ரோல் வச்சுட்டு கஷ்டமா இருக்கு.
ம்
ஆ சுடரடி ரக்கம்
பக்கத்துல ஒரு அடியா பார்க் பண்ணி விடுவோம்.
ரக்கம்
சுடலை ரக்கம்
இல்ல அப்படி சைட் பண்ணி ரக்கம் ஆகும்.
நல்லா தான் இருக்கு, ஓடலாம் போல இருக்கு ப்ரோ.
இன்னைக்கு ஒரு வேன்காரன் வரான்.
ஆனா கியர் சிஸ்டம் விளங்காத நான் ஓ சவுண்ட் நெருப்பா இருக்கு ப்ரோ. அம்மா இது
சொல்லுவா.
ஆ சுடலே
எப்படி யூட்டன் ஆகுற எப்படியா?
ஒரு பேச்சுக்கு சுடல நிப்பாட்டு.
சரி, இப்போ அடுத்ததா வந்து டிரைவர் மாறுது. டிரைவர் மாறேங்க,
டிரைவர் இப்பதான் ஓனரை கொடுக்குறேன்.
எக்ஸ்பர்ட் டிரைவர் மாறு.
பிடிக்கிறது பிடிமானம் இல்லை ஒன்று.
சரி சங்கர் தயாரா?
பொறுங்க வாரணே.
சங்கர் ப்ரோ இதுல சப்பானி இருங்க ப்ரோ.
ஆ பொறுங்க வார.
இருக்கு.
நீங்க எல்லாம் இருப்பீங்க, நான் மட்டும் தான் முன்னுக்கு போவேன்.
சங்கர் தயாரா?
ஓ ஓ ஐயா பொறுங்க பொறுங்கப்பா.
ஏய் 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 பக்கத்துல லொரிலாமா.
ஐயோ
சரி
நீ வேணாம் வேணாம்.
ஓ ஓ ஓ பிளே இருக்கு, பிளே இருக்கு, கவனம்.
ரெண்டுல போனீங்கன்னா ரெண்டு சில்ல போகணும்.
ரெண்டு சிலோ
கைதாடி சந்தியிலே.
இது ஓட்டு போட சந்தி.
ஓட்டு போன சந்தையில்
இங்க ஓட்டு போட சந்தி ரக்கமா.
சாரி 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 துளசிட்டா ப்ரோ.
பிரபல யூடியூபர்கள் மூவர்.
ஐயோ கார் கார் வரான்.
ஓ ஓ ஓ ப்ரோ, விளையாட்டுல ப்ரோ பிளே இருக்கு, கண்ட்ரோல் இருக்கு, அது கவனம்.
ஒரு கதிர நாங்களே கண்ட்ரோல் இல்ல. பல ஓட பழகிட்டீங்களே. அந்த வவுனியா நம்ம கல்யாணம் வரைக்கும் ஓடி இருந்த கார் அதோட யோசனை ஏறக்கூடாது. ஏதோ தெரியாம கேறிட்டு
சரி, பிரேக் இல்ல போல இருக்கு. முன்னுக்கு போற அக்கா கவனம்.
ஐயோ வேணாம் பஸ்.
பாங் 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 பா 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 பா. பயப்படாத.
ஐயோ வேணாம்.
ஐயோ காப்பாத்துங்க
நீங்க பயப்படுத்தி என்னையும் பயப்படுத்த வைக்கிறீங்க.
ப்ரோ, மெதுவா ஆடுங்க ப்ரோ இதுக்கு.
30ல போங்க. அப்ப
சரி அக்கா, சரி கடைசியா என்னடுங்க இந்த
அக்கா
அண்ணா அண்ணா போவேணா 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 போவேணா.
எனக்கு ஏதோ
என்னய்யா நடுவால வாரப்பா.
சரி சரி அக்கா ஓடிருங்க
போப்பா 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 போ. நடுவால நிக்கிறாப்பா.
அக்கா, கொல்ல போறாங்க. சரி கண்ணுக்குள்ளே
இங்க 10 கிலோ ஒண்டாங்க. ஐயோ மண்டை அடிச்சுட்டுப்பா.
ஐயோ உண்மையா பயமா இருக்கு ப்ரோ, வேற இருக்கு.
எங்கங்க என்ன இரும்பு இருக்குன்னு தெரியலையா?
நான் போறங்க வாரம் இரும்பு
உங்களுக்கு பயம் இல்லை, எங்களுக்கு பயமா இருக்கு.
ஒரு அரை மணி நேரம் லேட்டா வந்திருக்கேன் அவனுக்கு யோசிப்பீங்க என்ன சங்கரனா
பலமாண்டு பாப்போம்.
அதான் நான் கொஞ்சம் பிந்தி வந்திருந்தா போயிட்டு வந்துருக்கணும்.
நீ சிக்கிட்டாடா.
ஐயோ
நானும் நீ லேட்டா தான் வர போறேன்னு சிக்கிட்டேன்.
நான் திகில் நிறைந்த பயணம்.
பாம் பாங்.
எங்களோட உயிருக்கு ஏதாவது நடந்தா இவர் தான் பொறுப்பு பொறுப்பு.
அலசு நான் பொறுப்பு.
இப்ப இந்த இன்றைக்கு மட்டும்
ஜெசியண்ணா இதாலதான் உங்களை லெட்டர் எழுதி வாங்கிட்டு வாங்கிட்டு
அதான் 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 நாங்களும்
நான் உங்களோட டூருக்கு வரையில என்ன விட்டுருங்க.
அதான்
ப்ரோ. ஒரு நாள் எப்படி ஏண்டா மலையெல்லாம் ஏத்துவோம்.
வாகனத்துல பிரச்சனை இல்லை, டிரைவர் தான் பயம்.
எனக்கு ஒரே உதவி செய்யணும் அரசு.
ஏண்டா
நீங்க போய்க்க டேஷ்போர்ட்ல ஒரு கேமரா ஒன்று தாரன் கொலி விழுங்க அந்த வீடியோ கிளிப் பண்ணாக்க மலையில இருந்து விழுகிறது பாயிர உங்க முன்ன கடுங்க வந்து உங்க
ஓ ஓ அண்ணா தள்ளி இருக்கு.
வாஸ் மேல இருந்து வாயினது
ஓட்டத்தை பாருங்க.
டிரைவர் வந்து பட்டு டேஞ்சரான ஆளா இருக்கிறார்.
ரயில முன்னுக்கு வாராங்க டேஞ்சரா இருக்கு. குறுக்கால மறுக்கால போறாங்க.
பாருங்க, நீங்களே ரியலா அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு
டிப்பரா? ஐயோ
தள்ளி போடா தள்ளி.
பாருங்க. இதை பாருங்க. சரி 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 பட்டா பட்டா. ஓ
போற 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 யாழ்ப்பாணம் டிரைவர் ப்ரோ. நாங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை
இது ஸ்கூல் முடிவு டிரைவ் போற டிராபிக்கும் கூட தான் இருக்கு.
ப்ரோ. நான் முதல் தான் பயப்படா, இப்ப ஒன்றும் பயமும் இல்லை. நீங்க இருக்கிறீங்க, நீங்க 4 பேரும் எங்களோட வருவீங்களா?
உங்களுக்கு பயம் இல்லை, எங்களுக்கு பயமா இருக்கு.
ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போ.
யாழ்ப்பாணம் டவுன் வந்துட்டேன்.
வந்துட்டு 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 வந்துட்டு
டவுன் ரக்கம் 89 பஸ் அடி இருக்கு.
ஒருத்தரே வராங்கிறீங்களா?
அண்ணா வவுனியா பஸ் இறக்கி விடுங்க, நான் போறதா.
ஏறிட்டீங்களா? ஏறினா ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. சரியா?
ரைட் ரைட், முன்னால ஆக்சிஸ் என்ன ஆக்சியோ. சரி
ஆமா
சரி சரி.
ஆஸ்பத்திரி இறக்கமா பாருங்க.
ஓ ஓ இந்த கம்பி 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 கம்பிக்கு மேலே ஏறிட்டு.
ஏறா ஏறா ஏறா. Don't worry.
Driver bro
பழகிட்டீங்களா? Licence வந்து ஓகே தானே? எங்களுக்கு எல்லாம் ஒரு முக்கிய நடுவர் இருக்கு, ரங்கி பஸ்ஸில் போகிறது.
என்னது?
திறந்து விடுங்க பாருங்க. என்ன
என்ன
அப்படியே நான் திறந்து விடல.
இந்த ஆட்டோக்காரன் நடக்கிற வாடியா பஸ்ஸுக்கு இருக்கு.
திறந்து விடுங்க எங்க முதல். ஐயோ
சத்து இல்ல.
கார்ல போனா குளிர்மையா இருக்கும், ஏசியா இருக்குன்னு பார்த்தா வண்டியில ஒரு அடிச்சு விட்டுச்சு. அப்போ நான் இரும்பு ஒன்று.
என்ன மாதிரி இருக்கு எங்களை ரைட் அனுபவம்?
ஆ இப்போ போய் போகிறேன், நான் இப்போ போய் போகிறேன். எப்படி கொண்டு போயிருங்க?
நாங்கள் இறங்கி நிக்கிறோம். அலசி நான் கூட இறங்கி தனியாக போயிட்டு வாங்க.
என்ன ஓடி முன்னு போகுது, காற்று காணா இதுக்கு. இங்கே
ஒரு ஹார்ட்வேர்ல போய் பிளைவுட் போட்டுட்டு வெயில திருப்பவும் அந்த ஃபன் மூட்டுக்கு நாங்கள் கொண்டு போகணும்.
ஓ கொண்டு போகிறீங்களா? என்ன?
சரி, இதுல ஒரு ஹார்ட்வேர்லாம் நான் ஆர்டர் பண்ண போறோம். நான் ஆர்டர் பண்றேன் மட்டும் இல்லாம வேலையும் இழுத்து கொண்டு போறோம்.
ஏன்னா இங்கேருந்து அங்கே வரை தூக்கிட்டு போகணுமா?
இல்ல இல்ல, இதுல ஆர்டர் பண்ணிட்டு சைட்ல நான் எடுக்கணும்.
ஆ
வேன் அப்போது நான் நிப்பாட்டினா நான் நினைச்சேன், நீங்கள் நான் நிப்பாட்டல.
சரி
முன்னுக்கு இருக்கிற பட்டாக்கு நாங்க பொறுப்பு இல்லை
இந்த ரே வித்தியை காட்டு, இவருக்கு சொல்லிக்கிட்டு போ. இதுக்கு வேனுக்கு இதயம் ஒன்று இருக்கு சரியா? இதான் இதயம்.
இப்ப நின்றா
பெட்ரோல் இல்ல இல்ல இடையில நின்றா இதயத்தை அப்படி அமர்த்தணும். ஓ ஓ ஓ ஓ
வேணாம் கண்டுபிடிச்சிருந்தாங்க.
ஓ ப்ரோ, எங்களை வேனை வச்சு கண்டுபிடிச்சிட்டா
இங்கால திரும்பி
இல்ல யாழ்ப்பாணம் டவுனுக்கு நடுரோட ஒரு வேன் ஒன்று நிக்குது. அப்பதான் இருக்கு.
இனி ஸ்டார்ட் ஆகும்.
என்னப்பா இது வித்தியாசம் வித்தியாசம் என்ன?
பாத்தீங்களா?
ஓகே நீங்க எல்லாரும்
ப்ரோ. காத்து வருது, எங்கேருந்து காத்து வருது? காத்து எங்கால இருந்து வருது?
வரலாம் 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 வரலாம். நீங்க
இது சங்கர் தான் ஃபன் பண்றான்.
காணா காணா முன்னுக்கு மடியாது.
எப்படி எங்க வைரவா
சைக்கிள் வந்து போயிட்டு
டேய்
நடந்து
வேன் வருது.
எங்கட வானத்தை படி என்னடா சொல்றாரு?
பாக்குறதுக்கு அப்படிதான் கிடக்கு.
நடந்து வந்துருந்தாலே போயிருக்கலாம் அவள.
சைக்கிள் இதுக்காக விட்டு போகணும்.
ஆ ரைட் ரைட் ரைட், பக்கா பக்கா
இப்போ ஒரு வாகனம் எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஒரு வாரம் முன்னால வாரான்
ப்ரோ. பேசா இதை கொடுத்துட்டு அப்படியே விட்டு எடுப்போம்.
ஓ அது நல்லா இருக்கு.
அது நல்லா இருக்கு. இந்த அது
எனக்கு கொண்டு தான் நல்லா சொன்னா. ஆ
பாண்டா ப்ரோ. இவ்வளோ பெரிய இடம் டவுனுக்குள்ள எப்படி ப்ரோ வேண்டினாங்க?
இது
எந்த காணி இது?
நிப்பாட்றா டேய்.
ஆ சாப்பிடுவோம் பசிக்கு. கடைக்கு போயிட்டேன் குமாரசாமி.
இங்க இருக்கிற தட்டி வேனே தோக்குது இதோட.
கடைசியா எல்லா இடம் தேடி பிடிச்சி இங்கால மெயின் ஸ்டோர் ஒன்றுக்கும் வந்துட்டோம்.
இதுலயும் காண இல்லை.
இதுல இருக்கு.
அண்ணா சட்டை போட்டிருக்கோம், சட்டை போட்டு கீழே அந்த வேனுக்கு கீழே போடுவாங்க.
அந்த கருப்பு கருப்பு கலர்ன்னு சொன்னவன்
தண்ணி பட்டா பாய்க்கிற மாதிரி
ஓ நான் தான் இருக்கு.
புதா கருப்பு.
சட்டை போட்
இது ரெண்டு மூணு குவாலிட்டியில இருக்கு.
நல்லதா வரும். இனிமேல் இல்லை நல்லது.
ஆ ரைட். இங்க ஒருத்தன் எந்த உயிரை எடுக்கிறக்காண்டி இங்க ஓடிக்கொண்டிருக்கிறான்.
நீங்க சும்மா அந்த உங்களை பயப்படுத்து, பயப்படுதா உங்களுக்கு?
ஆனா ஓடுறா ப்ரோ. நான் நினைக்கிறேன் நம்ம களவா கார் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறான்.
நாங்க கட்டுப்புற மாதிரி அவசரம் கொண்ட பக்கம்னு பிடிச்சிருவோம் கொண்ட.
பிடிச்சிருவீங்க
ஓ அங்க வந்து இதெல்லாம் வருது, அதுக்கு விட மாட்டேங்க.
விட மாட்டேன். இதுல நிப்பாட்டு, இதுல அங்க தள்ளி நிப்பாட்டு.
மஞ்ச மஞ்ச கூட அதான்.
என்னது இது?
போட்டு இங்க ஏத்திட்டாங்க. அப்படி எங்க வீடியோ எடுக்கல. பயங்கர வெயிட்டா இருக்கு. இந்த காட்டுங்க போட்டு வந்து.
ரெண்டு தூக்கிலாம்
இது வந்து ரெண்டு போட் தான் எடுத்துனாங்க சரியா?
ரெண்டும் கீழே போட போறீங்களா?
ஆ இது கீழே தனியா இங்கே
ரெண்டும் கீழே.
ஒன்று வீட்டுக்கு
இப்போ இங்கே போட் ஆர்டர் பண்ணாங்க. இது மட்டும் போட் இல்லை, இதை விட கணக்கு போட்டு ஆர்டர் பண்ணிட்டோம் ஏற்கனவே. அது வர்றதுக்கு 10 நாள் ஆமாண்டா அந்த போட் வந்து கொண்டு இருக்கு. மொத்தமாக போட்டுக்கு தனியாக 1,70,000 ரூபாய்க்கு போட் எடுத்துக்கிறோம்.
அப்போ இப்போ பில்ல விளையாண்டு காட்டுங்க.
இப்போ இந்த ரெண்டு போட் எடுத்துறாங்க. இந்த ரெண்டு போட்டுக்கு 32,400 ரூபாய்.
டிஸ்கவுண்ட் இல்லையா உங்களுக்கு?
டிஸ்கவுண்ட் இல்லை, யூடியூபருக்கு டிஸ்கவுண்ட் இல்லை.
யூடியூபர் தானே, டிஸ்கவுண்ட் தர மாட்டாங்களா உங்களுக்கு?
இப்போ ஏன்னா வந்து இதில் வந்து தண்ணி விட்டாலும் ஒன்றும் செய்யதான். நாங்கள் பின்னால் வீடு மாதிரி தான் செய்ய போகிறோம்.
ம்
இப்போ தண்ணிகள் எல்லாம் புழங்குவோம். இப்போ இதில் வந்து எந்த வித பிரச்சனையும் கொடுக்காண்டாக்காண்டி இதை எடுத்துக்கிறோம். இப்போ
இப்போ இதை கொண்டு போய் நாங்கள் என்ன செய்யறோம்னா கடலுக்கு போட்டு பார்க்க போகிறோம்.
அப்படியே வந்து அப்படியே கொண்டே அவர்கிட்ட விட வேண்டியதுதான்.
கடலுக்கு போட்டு பார்க்கல, போட்டு போகிறாங்க.
இப்போ நீங்கள் எங்கடா இருக்க போறீங்க?
ஆ
நாங்க பின்னால இருப்போம்,
உங்களோட கதையே இல்லை. சரிஞ்சு படுத்திருக்கோம்.
நான் மேலே இருக்க போகிறேன்.
மேல இருக்கிற
கதை சுருக்கியாச்சுங்களா?
சரி ஓகே, இதில் பாருங்க. இல்லை
ராயிட் ஏறியாச்சு, ஆக்கள் ஏறியாச்சு. இந்த டீசல் பண்ணுங்க வைங்க, ஏன்டா அடிக்கடி பிரச்சனை வரும்.
போய் படுத்து இருந்து
வேற கதிரோட இருந்தா இதை போட்டோன்னா கதிரை போட இடம் இல்லை, படுத்தாச்சு. ஒரு தலானி இருந்தா சூப்பராக இருந்திருக்கு ப்ரோ.
சம்பவம்
சங்கரா பேக் இருக்கு தரவ.
இது பேக் இல்லை பிறகு ஸ்டார்ட் பண்ணீங்க.
என்ன செய்து நீங்க வாகனத்தை? சங்கரனா நீங்க தானே கொண்டு வந்துட்டு நீங்க இதுல.
நான் இல்லை,
சம்பவம் என்னன்னா வந்து இந்த திறப்பு போட்டாங்க. அந்த திறப்புண்ட வயரை வந்து கலட்டுட்டு ஸ்டார்ட் வருது இல்லை.
தள்ளுங்க தள்ளிக்கணும்.
இங்கால ஒரு ஆள் நித்திர உள்ள தொடங்கிட்டார். ப்ரோ நீங்க இன்றைக்கு மவுனியா போயிடலாம்
சாரி.com இவங்களோட சேரக்கூடாது, யூடியூபர்ஸோட சேரக்கூடாது.
அவர் 10 மணி ஆனாலும் முழிக்கணுமா?
சேரக்கூடாது.
யூடியூப் சேர்ந்தாலும் இந்த வானக்காரோட சேரக்கூடாது.
அதான் அதான் கல்யாணம் கட்டினாங்க. கதையை பார்த்தீங்களா? இது ரெண்டு பேரும் சேர்த்துட்டாங்க.
அதுக்கு அந்தந்த காலத்தை கட்டி முடிச்சிருவாங்க.
கட்டி பிடிச்சிருவாங்க. வேண்டாம்,
அதான் அடுத்த இந்த வருஷம் கல்யாணம் உங்களுக்கு.
அலசி ப்ரோ என்ன
அவன் கலட்டியோட
அது கையோட வந்துட்டு
பார்த்தேன் எல்லாம் கொழுவே இல்லையோ இதோ.
கையோட வந்துட்டீங்க.
கொழுவா நான் விரட்டாங்களே. சாதாரண சாங்கர்ல சரியோ
ப்ரோ மார்க்கீரு கொடுத்துட்டா எரிஞ்சிரும் ப்ரோ வயரிங் உள்ள.
இல்லை ப்ரோ, அது இருக்கிறது ஒரே ஷேப்லாம் இருக்கு எல்லாம்.
சரி, அது அந்த சொக்கட்டுக்கு தான்.
ஒரு மாதிரி கொழுவி ஸ்டார்ட் பண்ணிட்டானா. இப்போ வந்து நாங்கள் எப்படியோ அண்ணன் வீட்டை வந்துட்டோம். இதான் அண்ணன் வீடு. இங்கே தான் விட போகிறோம். விட்டுட்டு அப்படியோ இங்கே தான் அந்த வேலைகள் நடக்க போகுது. எங்களை ஏற்றுறாக்கு இஞ்சால Van வந்திருக்கு, baby car.
பேபி கார் வந்துருக்கு. Baby car
இது லொக்கென்னு வடிவா செய்யலை உள்ளலாம் திறக்கும். இது போட் சரி தானேண்ணா? போட் சரி தானே?
போட் தெரியும்.
அதில் பெயிண்ட்டும் பண்ணாங்க.
எங்கே இருக்கு?
அந்த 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 பெயிண்ட்.
ஓகே, இதான் பெயிண்ட்.
ஓ, மற்ற ஆணியும் வேண்டி இருக்குது.
ஓகே, இருக்கு.
நாளைக்கு விடிய வாரம் நாங்கள் அப்படியே இப்படித்தான் இருக்குது.
ஓ, நீங்கள் வாங்க.
செய்து முடிய எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். நாளைக்கு நாங்களும் வந்து இதோட வேலையெல்லாம் செய்யறதுக்கு நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.